ஆமா மின்னலு.
ஆயில் இல்ல பண்டம் தானே ஆயில கூட்டி கொடுக்கும். அட வறுத்து பொரிச்சு தின்னோமுன்னா வயசு தானே குறையும். இடியாப்பம் இடியாப்பம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து சேவை தான் பார்க்க போகிறோம். நான் சேவை நாழியில் கூட புழிஞ்சு காட்டுவோன்னு பார்த்தேன், அதை இன்னொரு நாளைக்கு புழிஞ்சு காட்டுறேன். இப்போ சாதாரணமாக நம்ம பச்சரிசி மாவு மிஷினில் வரட்டரிசி அரைச்சி வச்சுப்போம் இல்லையா, அதை வந்து இதில் ஒன்று எடுத்துன்னு இருக்கேன். நானூறு கிராம் எடுத்துன்னு இருக்கேன். தஞ்சாவூர் படிக்க அரைப்படி. வெறும் வரட்டரிசி மாவு, பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை அரைச்சது. இந்த பாருங்க, இந்த குட்டி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துன்னு இருக்கேன். அன்றைக்கி ஒருத்தர் சொல்லியிருந்தா, மாமி இது வந்து ராக் சால்ட், பிங்க் சால்ட்டுன்னு பேர், இது இந்து உப்பு இல்லை அப்படின்னு சொன்னால். இப்போ நான் என் பொண்ணுகிட்ட கேட்டேன், அம்மா அப்படியா அப்படின்னு. அவள் என்ன சொல்கிறா, இல்லைம்மா எல்லாமே பாறையிலேருந்து வெட்டி எடுக்கிறது தான், ஒன்று ஒன்று ஒரு கலர், அது வெள்ளையாக இருக்கும், இது சிகப்பாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இதில் என்ன போட்டிருக்குன்னா, அந்த பாருங்க, Tata salt, Himalayan rock salt அப்படின்னு போட்டிருக்கு. பார்த்தல, இந்த மாதிரி இதில் போட்டிருக்கு. அதனால் இப்போ நான் இந்த பிங்க் சால்ட்டு தான் போட்டுருக்கேன். அதனால் இந்த உப்பும் போட்டுப்பேன், இதுவும் போட்டுப்பேன். வெது வெதுப்பாக வெந்நீரை சுட வச்சுட்டுருக்கேன். இந்த நார்மல் டேபிள் சால்ட்டு விற்கிறா இல்லையா, அது நான் வாங்கிறதில்ல, அது அந்தளவு உடம்புக்கு நல்லதில்லை. இது பாருங்க, வெது வெதுப்பாக தான் சுட வச்சுக்கணும். நான் அந்த வெந்நீர் அடுப்பில் போட்டு எங்கேயோ போயிட்டேன், அது நல்லா சுற்றுத்து. வெது வெதுப்பான சூடு போதும், கொதிக்க கொதிக்க வச்சு பிசைய வேண்டாம். நான் நல்லா கொஞ்சம் பச்சை தண்ணியை தான் சூ விளாவிக்கணும். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வச்சுட்டா போதும், கொதிக்க கொதிக்க வைக்க வேண்டாம். நம்ம கை எந்த அளவுக்கு பொறுக்குமோ அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். நான் இப்போ பச்சை தண்ணியை தான் விளாவின்னு இருக்கேன். இப்போ தான் கை பொறுக்கிறது. அப்புறம் நல்லா ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குத்திக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட குத்திக்கலாம். இந்த பாருங்க, இந்த இட்லி தட்டில் தேங்காய் எண்ணெய் தடவிருக்கேன். ஓட்ட ஓட்டையாக இருக்குது பற்றில, வேணும்னா நீங்கள் இதில் துணியும் போட்டுக்கலாம். துணியை போட்டுண்டு வாத்துக்கலாம், துணி இல்லாமையே நம்ம வாத்துக்கலாம். இதுதான் வந்து சேவை தட்டு. அதுலேயும் தேங்காய் எண்ணெய் தடவிருக்கேன்.
எல்லாரும் இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறா போல.
இந்த பாருங்க, எப்பவுமே எண்ணெய் வச்சு தான் வைப்பேன் அதெல்லாம். இது பாருங்க, ஓமப்பொடி, ஓமப்பொடி தட்டு. சேவை நாழின்னே இந்த ஊரில் இருக்குது. மரக்கட்டையில் இருக்கும் இந்த சேவை நாழி, இடியாப்ப உரல் அப்படின்னு சொல்லிட்டு. அது நானுமே வச்சுட்டு இருந்தேன். இப்போ இது ஒசரம் எங்கே போட்டாலோ தெரியல. ஃபுல்லாக ஒன்றையும் வாங்கிட்டு இருக்கு அதுவே.
இப்போ இதை குட்டி குட்டியாக பண்ண வேண்டாமா? இவ்வளோ பெருசுக்கு ஒன்றா பண்ணி வச்சிருக்க.
இப்படி குட்டி குட்டியாகவும் பண்ணிக்கலாம். அப்படி பெருசாக நம்ம வந்து தேங்காய் சேவை அதெல்லாம் தானே பண்ண போகிறோம். அதுக்கு உதுத்து விட்டு தானே பண்ணுவோம். அப்படியே
அதான் இப்போ கேட்கறதுக்கு வந்தேன். இங்கே தேங்காய் துருவி வச்சிருக்கே, இது தேங்காய் சேவைக்கா இல்லை தேங்காய் பால் சேவைக்கா அப்படின்னு.
தேங்காய் பால் சேவைக்கு அந்த சேவை நாழி இருக்கு பாரு, அது என்ன பண்ணணும், அரிசியை நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி அப்படி புழிவா, நாழியில் புழிவா வேக வச்சு, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
எது இந்த தலையில ஒரு ரிங் மாதிரி இருக்கும், சொயின்னு சுத்துமே, அதுவா?
அதுக்கு அதே அதே
எங்களோட விளையாட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபார் நைன்டிஸ் கிட்ஸ்.
இது பாருங்க, தண்ணி நல்லா இப்படி தள தளன்னு கொதிக்கணும். கொதிக்கும் பொழுது தான் அரைப்படி மாவுக்கு இவ்வளோதான் வந்திருக்கு. அதில் ஃபுல்லாக இருந்தது. இதில் அந்த மிச்ச மாவை கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஒரு சேவத்தட்டில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், இந்த மூணுலேயும் வந்திருக்கு. மூடி வச்சுருவோம். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேகட்டும். ஆனவுடனே பார்ப்போம். மிளகு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு.
ஜீரகம் ஒரு ஸ்பூன். அதெல்லாம் நல்லா செவக்க வறுத்துண்டாச்சு. இதை வந்து நம்ம லேசாக வறுத்துண்டா போதும். மிளகு ஏற்கனவே தனியாக வறுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த மிளகுல ஒன்றரை ஸ்பூன், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பொடிச்சிக்க வேண்டியது தான். அதாவது ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த நாளையும் நம்ம வறுத்துன்னு இருக்கோம். இதை பொடி பண்ணிக்க போகிறோம். மிளகு சேவைக்கு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. பாருங்க, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு மிளகாத்தூள் போட்டுருக்கேன். இப்போது கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா ஒரு பொடி, காஞ்ச கருவேப்பிலை தான் அது போட்டுருக்கேன் ஒரு பொடி. நீங்கள் பச்சையாக வேணாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுவும் காஞ்சது ஒரு பொடி. நீங்கள் இந்த இடத்துல தனியாக கூட பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொடி தனியாக, இதே மாதிரி கொத்தமல்லி பொடி தனியாக அப்படி பண்ணிக்கலாம். நான் ஒன்றாவே பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். அவ்வளோதான். இது கருவேப்பிலை சேவை, கொத்தமல்லி சேவையை தனியாக பண்ணிக்கலாம், புதினா சேவை தனியாக பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் போட்டேன். இப்போ இதை நம்ம அரைச்சுருவோம். ஏற்கனவே வறுத்ததெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை கொத்தமல்லி சேவை. கடுகு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த இடத்துல நீங்கள் வந்து கடலை போட்டுக்கோங்க, நிலக்கடலை. கலந்த சாதங்களுக்கெல்லாம் பொதுவாக வந்து நிலக்கடலையும் முந்திரி பருப்பும் இருக்கணும். இது பாருங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ணியிருக்கோம்.
இது ஒரு மூணு சேவை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேவை ரெடி.
சாதம் போட்டால் கருவேப்பிலை சாதம், சேவை போட்டால் சேவை.
எள்ளு சேவைக்கு வறுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ அதை பொடிச்சிட்டு எள்ளு சேவை பண்ணி காட்டுறேன். எள்ளு சேவை ரெடி. இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை அதெல்லாம் இதில் போட்டுட்டேன்னா நல்லாயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆனால் நம்ம எள்ளு சேவை ரெடி.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தேங்காய் சேவை தான் பார்க்க போகிறோம். கால் டீஸ்பூன் அதுக்கு கடுகு போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுருக்கேன். நீங்கள் நிலக்கடலை போட்டுக்கிறதா இருந்தால் கடலைப்பருப்பு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நிலக்கடலை போட்டுக்கோங்க. இருந்தாலுமே இது இருந்தால் தப்பு இல்லை, கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடி இருந்தால் தப்பு இல்லை. ஒரு மிளகா வத்தல் கொஞ்சோண்டு நான் போட்டிருக்கேன் மிளகா வத்தல். நீங்கள் ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் சின்ன முடிக்கு ஒரு முடி தேங்காய் திருவின்னு இருக்கேன். நல்லா வதக்கணும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் குத்தி வதக்கணும் இந்த தேங்காய் சாத்துக்கு. இதுக்கு கடலை போட்டுக்கோங்க, முந்திரி பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம சேவையை உப்பு போட்டு தானே பண்ணியிருக்கோம், அதனால துளி கொண்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்குவோம். ஒரு போட்டு ரெண்டு கலர் கலரி மூணு இட்லி போட்டுன்னு இருக்கேன். தேங்காய் சேவை ரெடி.
இல்லை சாத்தை போட்டு கலர்னா தேங்காய் சாதம், சேவை போட்டு கலர்னா தேங்காய் சேவை.
இந்த பாருங்க, மிளகு சேவைக்கு வறுத்து வச்சுன்னு இருக்கோம் இல்லையா, இப்போ மிளகு சேவை தான் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். மிளகு சேவைக்கு நெய் குத்திக்கணும். இந்த பாருங்க, உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு போட்டுன்னு இருக்கேன். நல்லா பொண்ணு வறுவலாக வறுபட்டுருத்தா, பாவம் நம்ம எள்ளுஞ்சாத்துக்கு கொஞ்சோண்டு போட்டுப்போம். இப்போ மிளகு சேவை பாருங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்படியே பொங்கல் வாசனை வருதுமா.
ம் இதுக்கு வந்து ஒரு மூணு சேவை இட்லி போட்டுன்னு இருக்கேன் நான். இப்போ இதுக்கு துளியூண்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கணும். இது கொஞ்சோண்டு உப்பு வாங்குவோம், அதனால அது பாருங்க கிரிச்சின்னு அப்படி ஒன்று போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த மிளகு சேவை இருக்குது பார்த்தலா, இதுக்கும் நீங்கள் முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டுக்கோங்க.
நிலக்கடலை
நிலக்கடல இல்லை, முந்திரி பருப்பு தான். முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு நன்னாவே இருக்கும், அது ரொம்ப நன்னா இருக்கும். ஆனால் நம்மாத்த மிளகோதரை ரெடி, அதாவது மிளகு சேவை, மிளகு சேவை ரெடி.
இல்ல, சாதம் போட்டா மிளகோதரை, சேவை போட்டா மிளகு சா மிளகு சேவை.
ஆமாம், Very good. பாருங்க, தேங்காய் எண்ணெய் குத்திருக்கேன். குத்தி கொஞ்சோண்டு கடுகு போட்டிருக்கேன். தயிர் சேவை கொஞ்சோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த இடத்துல இஞ்சி பச்சை மிளகா அதெல்லாம் போட்டுக்கோங்க. தயிர் சேவைக்கு நம்ம தயிர் சாதம் எப்படி கிளறுறோமோ அப்படித்தான் அதெல்லாம் போட்டுக்கோங்க நீங்கள். நான் அவ்வளோதான் ஆஃப் பண்ணிட்டேன்.
இதுக்கு கடலைப்பருப்பு போட்டா சூப்பரா இருக்கும்ல.
ஆமாம், இதுக்கெல்லாம் கடலைப்பருப்பு போடுவேன், நல்லாவே இருக்குது. இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுருக்கேன். ஏன்னா நம்ம சேவையிலே போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு இட்லி தான் அது பங்குக்கு வருது, அதனால அதுக்கு மேலே போட முடியாது. அதுக்கப்புறம் தயிர்
பசும் தயிர் அப்படின்னு சொல்லணும்.
ஒரே ஒரு இட்லி போட்டிருக்கேன். அப்படியே கிளறி வச்சுட்டோன்னா அது இழுத்துக்கும். தயிர் சேவை ரெடி.
சாதம் போட்டா தயிர் சாதம், சேவை போட்டா தயிர் சேவை.
ஆமாம், இதில் கொஞ்சம் மாங்காய் வேணால் கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி பச்சை மிளகா மாங்காய் எல்லாத்தையும் போட்டு பண்ணால் பிரமாதமாக இருக்கும். ஆனால் நம்மத்து தயிர் சேவை ரெடி. நல்லா பெரும்புடியாக ஒரு புடி வெல்லம் எடுத்துன்னு இருக்கேன். சொட்டு ஜலம் விட்டுருக்கேன். வெல்லம் பாகு ஆகட்டும். பாகு இல்லை, ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். வெல்லத்தை வடிகட்டி போட்டாச்சு அடுப்பில்.
பாகு வரணும்னு அவசியம் இல்லை, செத்த கொதிச்சா போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுப்போம். அதில் கொஞ்சமாக போட்டேன்னா போதும், நம்மளே கொஞ்சோண்டு தானே வெல்லம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி. அதுக்கப்புறம் பாருங்க கொஞ்சம் வெல்லம், இது தேங்காய், கொஞ்சம் தேங்காய்.
தேங்காய்
இப்போது இந்த பாருங்க சேவை உதுத்து வச்சுன்னு இருக்கோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேவையை போட்டு கலரிண்டேன். கலரின்ட்டு இப்போ திருப்பியும் அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். லேசாக கொஞ்சம் சுட்டால் போதும், அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் சுட வச்சுட்டாச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, கொஞ்சம் வெள்ளை தண்ணி இருக்குது, தெரியறதா? வெள்ளை ஜலம் தெரியறதா? இதோட இப்படியே வச்சு நம்ம மூடி வச்சிடணும். அப்படியே வச்சுட்டோம்னா இது ஃபுல்லாக அதை இழுத்துக்கும். இழுத்துட்டதுன்னா அது நல்லாயிருக்கும். பாருங்க, வெள்ளை சேவை ரெடி. இதில் நீங்கள் முந்திரி பருப்பு, திராட்சை பழம், பாதாம் பருப்பு அப்படி என்ன வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் இதில் வறுத்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இடத்துல நிறையா இருக்குது. இன்றைக்கி சேவை பண்ணுறோம், அதனால் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருவோன்னு காமிச்சிட்டேன். இதுக்கு நீங்கள் முந்திரி பருப்பு போட்டேன்னா, இல்லைன்னா தேங்காயை நல்லா பொன் வறுவலாக வறுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பொன் வறுவலாக வறுத்து தேங்காயை போட்டேன்னா அதெல்லாம் இதுக்கு இன்னும் நல்லா நிறைய டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி ஆமாம், அப்படிலாம் போட்டுட்டேன்னா இது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
எப்படி பொரி உருண்டைக்கு போடுவோமே அந்த மாதிரியா?
ஆனால் நம்மாத்து வெள்ளை சேவை முடிந்தது. நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துன்னு இருக்கேன். கடுகு கால் டீஸ்பூன் போட்டுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன். நாலு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுருக்கேன். நீங்கள் கடலையும் வச்சுக்கோங்க, நிலக்கடலை. இது என்னென்னா புளி சேவை, அதுக்கு தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். அதனால் நீங்கள் நிலக்கடலையும் இதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், ரெண்டு மிளகாத்தூள், நீங்கள் கூட மூணு வேணால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை.
நல்லெண்ணெய் மணக்கிறது.
நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, அதை வந்து நல்லா கெட்டியாக இப்படி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, கெட்டியாக இருக்கணும், இப்படி கெட்டியாக கரைச்சிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் இதுக்கு மஞ்சப்பொடி போட்டுட்டேன். இப்போ உங்களை காட்ட மறந்து போயிடுது எனக்கு. இது பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு துளி கூட தான் வாங்கும், ஏன்னா நம்ம கெட்டியாக புளியை கரைச்சி கொட்டியிருக்கோமோனோ, அதனால் உப்பு துளி கூட வாங்கும். இது அஞ்சு நிமிஷத்தில் கொதிச்சிரும். நம்ம நிறைய புளிக்காய்ச்சல் பண்ணால் தான் லேட் ஆகும். இது பத்தலைன்னா சட்டுனே கொதிச்சிரும். இந்த இடத்துல நீங்கள் கடலை இருந்ததுன்னா வறுத்து நல்லா புடச்சிட்டு இந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். இன்னும் லேசாக கொஞ்சம் கொதிக்கட்டும், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியானா போதும். இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டு இதை பாருங்க, வெந்தயப்பொடி கொஞ்சோண்டு, அவ்வளோதான், புளிக்காய்ச்சல் ரெடி. இந்த பாருங்க, புளி சேவை ரெடி. அப்போ குடைக்கும் பொண்ணாத்துக்கும் சரியாக போயிடுது. சேவைக்கும் நம்ம செஞ்சதும் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதான். அதனால் எல்லாம் கு துளி துளி தான் பண்ண முடிஞ்சது. பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன்.
இவ்வளோதான் மொத்த சேவைகளா இல்லை இன்னும் விதங்கள் இருக்கா?
இன்னும் விதங்கள் நிறைய இருக்குது. இந்த பாருங்க, எண்ணெய் தடவி புழிஞ்ச தட்டு எப்படி இருக்கு பத்தில், ஒன்று கூட ஒட்டலை பாருங்க. இது எண்ணெய் தடவாமல் அப்படியே வச்சது. எண்ணெய் தடவினா எப்படி இருக்கும், எண்ணெய் தடவாட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காகவே அந்த மாதிரி புழிஞ்சேன். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுட்டாச்சுன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, ஆஃபீஸ் போகிறதுக்கு, அவசரத்துக்கு அப்படி அப்படியே கலந்து சாதத்துலேயும் கலந்துக்கலாம், சேவையிலையும் கலந்துக்கலாம், இட்லியில் கூட கலந்துக்கலாம், தோசைக்கு போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுன்றணும். இதில் இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. எனக்கு சொல்கிறதுக்கு நாழி இல்லை, வீடியோ வேறு லெங்த் ஆகிடும். அதனால நான் இதோட முடிச்சுட்டேன். இன்னும் நிறைய புதினால தனியாக, கொத்தமல்லியில் தனியாக, தக்காளியில் தனியாக, அந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் தோணுதிலெல்லாம் பண்ணிக்கலாம். கடலையில்,
நம்ம சீசனல் ஃப்ரூட் மாம்பழத்தில் பண்ணலாமா?
மாங்காயில் பண்ணலாம், மாங்காயில் பண்ணலாம், நெல்லிக்காயில் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலையில் பண்ணலாம். இந்த எள்ளு சேவைக்கு பண்ணுறதெல்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கேன்னா அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் பார்த்துக்கோங்க. மிச்சம் எலுமிச்சம்பழ சேவை அதெல்லாம் கூட ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. அதை பார்த்து அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது சாதமாக போட்டிருப்பேன், அதை பார்த்து பண்ணிக்கோங்க.
அப்படி இன்னும் நிறைய பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா டக்கு டக்குன்னு ஒரு சேவையை மட்டும் வச்சோமா டக்குன்னு பண்ணோமா கொடுத்தோமா அப்படின்னுட்டு இருக்கும். இது வந்து உடம்பு முடியாதவங்களுக்கும் ஒரு நல்ல மருந்து சேவை அப்படிங்கிறது. மதுரையில் பார்த்தோம்னா நிறைய சேவை தான். பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட பார்த்தா நிறைய சேவை தான் வைக்கும். எல்லோரும் சேவை வாங்குவாங்க. இதுக்கு வந்து அவியல் கூட தொட்டுப்பா. அவியல் தொட்டுண்டு இல்லைனாக்கா நம்ம அடா வத்தல் அதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிடுவா. எல்லாமே நல்லாயிருக்கும். வெறும் சாப்பிட்டாலே இது நல்லா தான் இருக்கும்.
அந்த இது வருது பாரு யூடியூப்ல, இப்ப இடியாப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ம்.
அது மதுரை தான். நம்ம கிளினிக் சைட்ல தான் அவர் அடிக்கடி அந்த இது சத்தம்.
இந்த ஊரில் இந்த ஊரில் இந்த இடியாப்பம்லாம் நிறையா பண்ணி நல்லா சாப்பிடுவா. ஆனால் இதெல்லாம் பாட்டி பண்ணுறது, அதுதான் நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாத வெரைட்டி ஏதாவது இருந்ததுன்னா பண்ணி நீங்கள்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது என்ன அப்படின்னு சொல்லுங்க. எல்லாம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நிறைய பண்ணும்போது தான் அலுப்பாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பொடியாக இல்லைன்னா பண்ணி டப்பா டப்பாவாக வச்சுட்டு இப்படி கூட பண்ணிக்கலாம். அவசரத்துக்கு ஆஃபீஸு ஸ்கூலு இதுக்கெல்லாம் போகிறதுக்கு அவசரத்துக்கு ஆகும். இதெல்லாம் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இந்த ஆவியில் வேக வைக்கிற இடியாப்பம் ரொம்ப வந்து ஆரோக்கியமான உணவு. அதனால் நீங்கள் இதை குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். பச்சை குழந்தைக்கு கூட கொடுக்கலாம். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி பச்சை குழந்தைக்கு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரியான உணவு.
எந்த சேவையெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா சேவையும் கொடுத்துக்குவாங்க.
எல்லா சேவையும் கொடுக்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு வெறும் சேவையை கொடுக்கலாம். சின்ன குழந்தைக்கெல்லாம் வெறும் சேவையை கொடுக்கலாம். வெறுமையே நன்னா தான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே போடாமையே வெறுமையே நன்னா தான் இருக்கும். இல்லைனாலும் தயிர் சேவை, தேங்காய் சேவை, இந்த வெள்ளை சேவை அதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். மிளகு இதெல்லாம் கொஞ்சம் லேசாக காரமாக இருக்கும். பெரியவா சாப்பிட்டுக்கலாம், குழந்தைக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும்.
பால் குத்தி சேவை, ஜீனி போட்டு சேவை,
ஆமாம், இது எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு அந்த அவருக்கு தான் அந்த மிளகு சேவை, அவருக்கு தான் அது ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமாவுக்கு வெள்ளை சேவைன்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும். அதனால எல்லா சேவையும் ஒரு நாளைக்கு பண்ணுறது. அந்த நாளில் என்ன பண்ணுவாங்களாம், அஞ்சு நாள் கல்யாணத்தில் ஒரு நாள் ஒரு நாள் டிஃபனுக்கு இந்த சேவைகள் எல்லாம் பண்ணி போடுவாளாம். இன்றைக்கும் அந்த இது ட்ரெடிஷ்னலாக பண்ணுறவாள்லாம் இருக்குது. நம்ம கல்யாணத்தை கூட மாப்பிள்ளை அழைப்புக்கு சேவை தான் ஒரு இதுவாக போட்டோம்.
ஆமா எலுமிச்சப்பழ சேவை பிளஸ் போண்டா.
எல்லா சேவையுமே போட்டு எல்லா சேவையுமே போட்டிருந்தம்மா. நீ சாப்பிடலையோ என்னமோ. எலுமிச்சம்பழ சேவை, தேங்காய் சேவை, எல்லா சேவையும் போட்டுக்கலாம். அப்படிலாம் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு நார்த்தங்காய் சேவை, அப்படி புளியங்காய் சேவை, ஏதோ தோணுன சேவையெல்லாம் பண்ணுங்க. சரி, இதோட நம்ம வீடியோவை முடிச்சுப்போம்.
மதுராவுக்கு பிடிச்ச நூடுல்ஸ்.
ம் அரிசி மாவு நூடுல்ஸ்.
ஆமா, நூடுல்ஸ்ன்னு எதையோ சொல்லலை, இதைத்தான் நூடுல்ஸ்ன்னு சொன்னோம்.
ஆமாம், சரி, நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹரிணியோட ஃப்ரெண்டு ஜனனி கிருத்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கா. அவள் பாட்டி சொல்வா, இந்த மைதா மாவு நூடுல்ஸை உலகமே இப்படி சாட்டுன்னு இருக்கே, இந்த அரிசி மாவு நூடுல்ஸு எவ்வளோ அமிர்தமாக இருக்கு, அதை விட்டுட்டு இந்த மைதா மாவு நூடுல்ஸை சாப்பிட்றதுங்களே அப்படின்பா. மைதா மாவு நூடுல்ஸ்னா அப்போ எனக்கு புரியாது, என்னது மாமி அது அப்படின்னு. அதைத்தான் நூடுல்ஸுன்னு சாப்பிட்றாளே, இது மைதா மாவு தானே அப்படின்பா. அது மாதிரி இந்த அரிசி மாவு நூடுல்ஸு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். விதவிதமான சேவைகள் ரெடி.
ஏழு வெரைட்டி இருக்குது. இது பாருங்க, இது எள்ளு சேவை, இது கருவேப்பிலை, இது வெல்லம், தேங்காய், புளிக்காய்ச்சல், இது என்ன மிளகு, தயிர் தயிர் ஏழு வெரைட்டி.
இது எல்லாத்தையும் நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எந்த சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இது எல்லா சேவையும் பிடிச்சிருக்கு.
அடுத்த
இப்போ நான் போய் சாப்பிட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம்.